Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, குக் வித் கோமாளியில் IRFAN செய்த தால்ச்சா, மட்டன் தால்ச்சா தான் எப்படி செய்யுதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இது நம்ம குக்கரில் விசிலில் போட போகிறோம். இப்போ 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் எடுத்துக்கோங்க. குக்கரில் துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எலும்பு சேர்ந்த மாதிரி மட்டன் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மட்டன் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு வேகிறதுக்கு ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடிட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம இதை வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம தால்ச்சா செய்ய ஆரம்பிக்கலாம். கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமாக, அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்குடையே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் முக்கால்வாசி அளவுக்கு கலர் மாறினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாவை நீட்டில் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நான் வதக்கிக்கிறேன்.
இப்போ 2 தக்காளி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே நல்லா வதக்கினதுக்கப்புறமா இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வாழைக்காய். இது எல்லாமே முருங்கைக்காய் நல்லா நீட்டு பெரிய முருங்கைக்காவாக இருந்துச்சுன்னா அதில் பாதி முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 கத்திரிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் நல்லா பெரிய வாழைக்காய் வந்துச்சுன்னா அதில் பாதி வாழைக்காய் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதக்கணும். காய்கறி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா பவுடர் 1 ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கூட சேர்க்க தேவையில்ல, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கால் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேக வைக்கிறப்பயே சேர்த்துருக்கோம். அதனால் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பையும் இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கோம் மட்டன் வேகிறதுக்கு. அதனால் இதில் இது வதக்கிறதுக்கு இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பை மட்டும் சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா அந்த காயில் போய் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா காய்கறி வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண போகிறோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சுருந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மட்டன் இது மூணையும் 2 விசில் வர வச்சு எடுத்திருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் மாங்காவையும் அதுக்கப்புறம் புளி தண்ணியும் சேர்க்க போகிறோம். நம்ம எலும்பிச்சப்பழ சைஸு புளிக்க ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் சேர்க்க போகிறோம். நிறைய புளி தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். மாங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. மாங்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ மாங்காய் வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா மட்டன் தால்ச்சா ரெடி. இது கீ ரைஸ் கூட சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். குக் வித் கோமாளியில் IRFAN செய்த தால்ச்சா ரெடி. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கீ ரைஸ் கூடயும் நார்மலாக ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குமோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தால்ச்சாவை நீங்கள் ரெடி பண்ணி கீ ரைஸ் கூட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lifestyle with Mageshwariயை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.